ஆறுபடை வீடும் ஒரே நாள்ல, அதுவும் ஒரே நிமிஷத்துல பார்க்கலாம்னு சொன்னா எப்படி இருக்கும்? அது எப்படிப்பா முடியும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு நல்லாவே புரியுது. வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு, இந்த கோயிலுடைய சிறப்பு என்னான்ட்டு டீட்டெயிலாக சொல்றேன் பார்த்துக்குங்க. இந்த கோயிலுடைய பெயர் வந்து கல்யாண முருகர்னு சொல்லிட்டு, இது திருப்பத்தூர் மாவட்டம் நம்ம ஜலகாம்பாறைக்கு போற வழியில இந்த மலை ஓரத்துல அமைஞ்சிருக்கிற இந்த கோயிலுக்கு பேர் வந்து கல்யாண முருகர். இதை சுத்தியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு படையோடைய முருகனுடைய அவதாரங்களான பாலதண்டாயுத பாணி ஆகட்டும், நம்மளுடைய பழமுதிர்ச்சோலை ஆகட்டும், திருத்தணி ஆகட்டும், எல்லா கோவிலையும் இருக்கிற கர்ப்பகிரகத்துல இருக்கிற அந்த வடிவில் சாமிகளை அமைச்சு இந்த கோயிலுக்கு சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுத்துருக்குறாங்கன்னு தான் சொல்லணும். நான் அந்த கோயிலெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே ஆச்சரியத்துல பார்த்துட்டே இருக்கும்போது முன்னாடி வரும்போது நவகிரகங்களையும் பார்த்துட்டு அங்கிருந்து நல்லபடியா வை சாமி எல்லாரையும் சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.